ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல எப்படி நாம இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும், இதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் நீங்கி நேர்மறையான ஆற்றல்கள் நிரம்பி வழியும் பட்சத்துல நம் வீட்டில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தை எப்படி நாம வழிபாடு செய்வது என்பதை பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என்று பௌர்ணமி தினங்கள் வரும். அதிலேயும் வருஷத்துல ஒரே ஒரு முறை மிகவும் சிறப்பாக சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்துல எந்தெந்த தெய்வங்களை நாம வழிபட்டால் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுமே நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை பற்றி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே சித்ரா பௌர்ணமி என்றாலே பெண் தெய்வங்களுக்கு உரிய வழிபாடு என்று சொல்லுவோம். அந்த வகையில வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக அதிகாலையிலேயே நாம எழுந்து குளிக்கும் அந்த நீர்ல சிறிதளவு உப்பு கலந்து குளிக்கும் பொழுது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் நீங்குவதோடு இல்லாம நமக்கும் நேர்மறையான ஆற்றல்கள் தோன்ற ஆரம்பிக்கும். அந்த நாள் துவக்கத்துல இந்த மாதிரி குளியலை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம விரலி மஞ்சளை வாங்கி மகாலட்சுமி தாயாருக்கு படைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. பெண் தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் நாளைய தினத்துல விரலி மஞ்சள் வாங்கி நீங்க வழிபாடு செய்யும் பட்சத்துல வீட்டுல எப்பொழுதுமே மங்கள சுபிக்ஷ காரியங்கள் நிகழும் என்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சித்ரா பௌர்ணமி என்றாலே சித்திரகுப்தருடைய வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லுவாங்க. நாளைய தினத்தையொட்டி கணக்கு வழக்குகள்ல சிறந்து விளங்கிய சித்திரகுப்தனை வணங்கும் விதமாக நாளைய தினத்துல ஒரு நோட்டு ஒரு பேனா வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி தினத்துல சிறிதளவு பச்சரிசியை வாங்கி அதை ஒரு தட்டுல பரப்பி வைத்து அதற்கு மேல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்க வீட்டினுடைய மாடியிலேயோ அல்லது பால்கனியிலேயோ வைத்து இரவு முழுவதும் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து சந்திர பகவானை மனதார வேண்டி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாள்ல கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாளாகவே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கு உரிய வழிபாடும் இந்த நாள்ல செய்வது மிகவும் நல்லது. சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷ வேளையில நாளைய தினத்துல நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள தீபம் ஏற்றி வில்வ இலைகளை சாற்றி சிவபெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்பு என்று சொல்லலாம். பொதுவாகவே பௌர்ணமி தினத்துல சத்யா நாராயணன் பூஜையை செய்யும் பொழுது நமது குடும்பமானது செல்வ செழிப்போடு தலைமுறை தலைமுறையாக செழித்து வளரும் என்பது நம்பிக்கையாகவே இருக்கு. இதை பெருமாளே தன்னுடைய அவதாரத்துல சத்தியமாக நான் செய்வேன் என்று வாக்குறுதியும் அளித்திருக்கின்றார். அப்படிப்பட்ட சத்ய நாராயணனின் பூஜையை நாளைய தினத்துல மாலை நேரத்துல சந்திரன் ஒளியோடு சேர்ந்து நாம செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களையும் அந்த பெருமான் நமக்கு நிச்சயமாகவே கொடுப்பார். அது மட்டும் இல்லாம பௌர்ணமி என்றாலே முருகப்பெருமானுக்கு உரிய வழிபாடாகவும் சொல்லப்படுது.
இப்படியாக இந்த ஒரு தினத்துல இவ்வளவு தெய்வங்களை வழிபடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா நாளைய தினத்துல தெய்வங்களுடைய வழிபாடுகளை செய்யும் பட்சத்துல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் நீங்குவதோடு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்தும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களும் நம் வீட்டில் முழுமையாகவே நிறைஞ்சிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நாளைய தினத்துல இயலாதவர்களுக்கு தானம் செய்யுங்க. அது புண்ணியத்திலையும் நமக்கு புண்ணியங்களை சேர்க்கும். நாளைய தினத்திலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா வந்து வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களை உங்களால பார்க்கவும் முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.